கண்டன உரை கோபி, பல்லாவரம் தொகுதி செயலாளர்.
உறவுகளுக்கு வணக்கம். வரும்போது இந்த பாலத்துக்கிட்ட இந்த இரும்பு கரம் வந்து கிடைச்சிச்சு. ஒரு படத்துல வரும் இல்லையா, ரெட்டை பாலத்துக்கிட்ட விழுந்துச்சு, அது போல இந்த இரும்பு கரம், இந்த இரும்பு கரம் கிடைச்சிச்சு. யாராவது தமிழ்நாட்டுல தொலைச்சிருந்தா, இந்த இரும்பு கரத்தை யாராவது தொலைச்சிருந்தா நாம் தமிழர் கட்சி தம்பிகளை தொடர்பு கொண்டு பெற்றுக்கொள்ளவும். ஐயா என்ன பத்திரமா வச்சுக்கோங்க. சட்டம் ஒழுங்கு. ஏன்னா தமிழ்நாட்டினுடைய சட்டம் ஒழுங்கை சீர்கெடுக்கக்கூடியவங்களை இந்த இரும்பு கரத்தை கொண்டுதான் நசுக்கணும். அதுக்குதான் இந்த இரும்பு கரம். நீங்களா நினைக்கலாம், ஒருவேளை இந்த இரும்பு கரம் தொலைஞ்சிருச்சு, அதனாலதான் இத்தனை ஆண்டு காலம் இந்த தமிழ்நாட்டுல வந்து சட்டம் ஒழுங்கெல்லாம் சீர்கெட்டு போய் கிடக்குதுன்னு நினைச்சீங்கன்னா அதுதான் தவறு. எப்பெல்லாம் திமுக ஆட்சிக்கு வருதோ, எப்பெல்லாம் திமுக தலைமைக்கு பாதகம் உண்டாகுதோ, அப்பெல்லாம் தமிழ்நாட்டுல பல மர்ம கொலைகள் ஏற்பட்டு சட்டம் ஒழுங்கு சீர்கெட்டு தலைவிரித்து ஆடும். இது எழுதப்படாத விதி. அதுக்கு இந்த மூன்றாண்டு கால ஆட்சியும் சாட்சி. கடந்த வருடம் கன்னியாகுமரியில எங்க அண்ணன் சேவியர் குமார வந்து ஒரு தேவாலயத்தின் பலிபீடத்துல பலியிட்டாங்க. யாரு? திமுக. அனைத்து கட்சி கூட்டம் நடக்கும், ஆனா அதில் நம்மளை கூப்பிட மாட்டாங்க. அனைத்து கட்சி கொலை கேள்விப்பட்டிருக்கீங்களா? ஒரு தேசிய கட்சியினுடைய தலைவர் ஆம்சாம் அவர்களை எல்லா கட்சிக்காரும் சேர்ந்து கொண்டிருக்கான். அந்த குற்றவாளிகளை எல்லா கட்சிக்காரனும் இருக்கான். இப்ப போன வாரம் மதுரையில நாம் தமிழர் கட்சி நிர்வாகி கொல்லப்பட்டிருக்காரு. இப்ப மட்டும்தான் இப்படி அப்படின்னா கிடையாது. தாத்தா காலத்து திமுக ஒண்ணு சொல்லுவாங்க பாருங்க, தாத்தா காலத்து திமுக தெரியுமா? தன் மக்களுடைய தண்ணீர் ஆதாரத்திற்காக போராடிய தோழர் லீலாவதியை வெட்டி கொண்டது இந்த திமுக. தன் சொந்த கட்சிக்காரனுக்கு ஒரு மாவட்ட செயலாளர் பொறுப்பு கேட்டாரு, அந்த ஐயாவை வெட்டி கொண்டது இதே திமுக. எங்க வந்து சாதிக் பாசா வாயை திறந்தா அன்றைய பட்டத்து இளவரசர் உள்ள போயிடுவாருன்ற பயத்துல சாதிக் பாசாவுடைய தற்கொலையை மர்மமான முறையில முடிச்சு வச்சாங்க. இவங்கதான் சட்டம் ஒழுங்க தமிழ்நாட்டுல நிலைநாட்ட போறாங்க இரும்புகரம் கொண்டு அப்படின்னு நினைச்சீங்கன்னா அந்த இரும்பு கரத்தை தூக்கி தூரம் போட்டுருங்க, அது வேண்டாம். அன்பு உறவுகளே, எப்போதெல்லாம் திமுகவின் மீது ஊழல் குற்றச்சாட்டு எழுகிறதோ அப்போதெல்லாம் இந்த பிராணிகள் உயிரினங்கள் மீது பழி போடப்படும். கூவத்தின் ஊழலில முதலை மீது பழி போட்டார்கள், சர்க்கரை ஊழலிலே எறும்பின் மீதும் அதன் சாக்கின் ஊழலிலே கரையான் மீதும் பழி போட்டவர்கள் தற்சமயமே மின்கட் மின்கட்டு மின்தட்டு ஏற்படும் போது அப்பாவி அணில் மீது பழி போட்டார்கள். எல்லாருக்கும் ஒரு கேள்வி வரலாம், நாய் மேல இன்னும் பழி போடலையே அப்படின்னு. ஏன்னா விசுவாசமானதாச்சு. அதுக்குதான் கரூர்ல இருந்து ஒரு விசுவாசியை பிடிச்சி பழி போட்டு உள்ள அனுப்பிச்சு வச்சிருக்கான்.
ஏன்னா நம்ம அண்ணன் கரூர்காரர் வந்து கருடன் சூரிய விட ரொம்ப விசுவாசியானவர். என்ன ரெண்டு பக்கமும் விசுவாசமா இருந்துட்டாரு, வெளியில வர உடனே தவிச்சிட்டு இருக்காரு. இதுதான் பிரச்சனை. ஏதாவது ஒரு பக்கம் விசுவாசமா இருந்ததை விட வெளியில வந்திருப்பாரோ அப்படின்னு நினைக்கலாம். ஆனா அதுக்காக நம்ம அண்ணன் அப்ராணிலாம் கிடையாது, மகா பாவி, அதுதான் அனுபவிச்சுட்டு இருக்காரு. எப்பெல்லாம் அதே போல தமிழ்நாட்டுல மதுவிலக்கு கொண்டு வர வேண்டும் என்ற குரல் எழுகிறதோ அப்போதெல்லாம் கள்ளச்சாராய நடமாட்டம் நடந்து கொண்டே இருக்கும், கள்ளச்சாராய மரணங்களும் நடக்கும். அதற்கு அரசு சன்மானம் அறிவிக்கும். ஏன் டாஸ்மாக் இருக்கு, டாஸ்மாக்ல போய் குடிக்கிறத விட்டு எதுக்குங்க கள்ளச்சாராயத்தை குடிக்கிறீங்க எல்லாம் கேட்குது இந்த கேடுகட்ட அரசு. டாஸ்மாக் இருக்கும் போதே கள்ளச்சாராயம் குடிக்கிறாங்களே, நீங்க டாஸ்மாக மூடிட்டா எவ்வளவு கள்ளச்சாராயம் வந்துடும். அதுக்காக தான் நாங்க மூட மாட்டேங்கிறோம். இந்த கல் இருக்கிற பனையேறிய தேடி கண்டுபிடிச்சு பானையை உடைக்க தெரிஞ்ச இந்த அரசுக்கு இந்த கள்ளச்சாராய பானையை உடைக்க தெரியாதா? அப்ப என்ன வச்சிருக்கிறீங்க நீங்க? சட்டம் ஒழுங்கை சீர்காக்க இரும்பு கரங்கள் வச்சு எந்த பயன்? எந்த பயனும் கிடையாது. குடிதெளி கோலோச்சும் மாநில மன்னன் அடிதெளி நிற்கும் உலகு. தன் குடிமக்களை அரவணைத்து நல்லாட்சி தரும் மன்னனை சுற்றி அந்த மக்கள் இருப்பார்கள். இது பொதுமறையின் விளக்கம். நம்ம திராவிட மாடல் விளக்கம் என்ன தெரியுமா? குடிகாரர்களை பேணி பாதுகாத்து அவர்களுக்கு ஊற்றி கொடுத்து அதில் வரும் வருமானத்தை எடுத்து ஆட்சி நடத்த அந்த மக்களும் காலை சுற்றி நிற்பார்கள் நினைத்துக் கொண்டு தான் சாராய ஆட்சி நடத்தி இருக்கு இந்த சாராய மாடல். நண்பர்களே, மீண்டும் மீண்டும் நீங்கள் இதே திமுகவுக்கு வாக்களித்துக் கொண்டே இருந்தீர்கள்னா இன்னைக்கு டாஸ்மாக்கு சாராயத்தை காய்ச்சி கொடுக்கிற ஐயா ஜெகத் ரட்சகனும் ஐயா டி ஆர் பாலுவும் மந்திரியாக இருப்பது போல இன்னைக்கு கள்ளச்சாராயம் வச்சுட்டு இருக்க கண்ணுக்குட்டி கூட நாளை உங்களுக்கு மந்திரியா வந்து நிப்பா. இது திமுக வாக்களித்தா நடக்கும், இது சத்தியம். ஏன்னா சாராயம் விற்கிறவனை கண்டா எந்திரி அப்படின்னு சொன்ன காலம்லாம் மாறி இன்னைக்கு சாராயம் விற்கிறவன் கண்டா மந்திரி மாத்தி வச்சிருக்க இந்த திராவிட மாடல் அரசு. இந்த இழி நிலையை போக்கி ஒரு தூய அரசியலை படைக்கணும்னா நாம் தமிழர் ஆட்சி வரணும். அதுக்கு நீங்க நாம் தமிழர் கட்சிக்கு வாக்களிக்கணும்னு கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.
சதீஷ், மதுராந்தகம் இளைஞரணி செயலாளர்.
இந்த நாள் வரைக்கும் இந்த பகுதியில் எத்தனையோ கூட்டங்களை பார்த்திருப்பீங்க, வெறும் கண் துடைப்பாக நடக்கும். நாம் தமிழர் கட்சி மட்டும்தான் தமிழ்நாட்டில் நடக்கக்கூடிய ஒவ்வொரு பிரச்சனைக்கும், முக்கியமான எல்லா பிரச்சனைக்கும் கண்டன ஆர்ப்பாட்டங்களும் இருக்கிற பிரச்சனைக்கு எல்லாத்தையும் முன்னெடுத்து இருக்கக்கூடிய ஒரே கட்சி நாம் தமிழர் கட்சி மட்டும்தான். எதற்காக இந்த கூட்டம் சொல்லிட்டு மக்கள் அங்க இங்கேயும் பார்த்துட்டு இருக்கீங்க. மின்சார கட்ட உயர்வு, இதுக்கு முன்னாடி இதே திமுக அரசு இருக்கும்போது, அதிமுக ஆளுங்கட்சியா இருக்கும்போது எதிர்கட்சியா இருந்த திமுக வீட்டு வாசல்ல நின்றுட்டு கொடி பிடிச்சிட்டு வெறும் வீட்டை தாண்டி வராம புகைப்படத்தை எடுத்து அரசியல் பண்ணி நாட்டை கைப்பற்றின திமுக அரசு ஆட்சியில தான் இன்னைக்கு மின்கட்டணம் இரண்டு மடங்கு உயர்ந்திருக்கு. இது கொத்தடிமை ஆட்சி. அதாவது தி அதிமுக ஆட்சியை விட மிக மிக கீழ்த்தரமான ஆட்சினா அது திமுக ஆட்சி மட்டும்தான். நம்ம கள்ளச்சாராயத்தை பத்தி பேசிட்டு இருக்கோம். கள்ளச்சாராயத்தை தடுக்கிறதுக்கு போலீசால முடியாதா முடியாதான்னு கேட்கிறோம். போலீசால முடியும். ஒரு காவல்துறைனா அந்த காவல் நிலையத்துல இருபத்தஞ்சு பேர் இருக்கணும்னா அதிகபட்சமா பத்துல இருந்து பதினஞ்சு பேர் மட்டும்தான் இருக்காங்க. அங்க எடுக்க வேண்டிய மொத்த ஆளையும் எடுக்கிறதே இல்லை. காவல்துறையை முழுசாவும் நிரப்பப்படவே இல்லை. காவல்துறைக்கு சுழற்சி முறையில நாம் தமிழர் கட்சி வந்தா ஆட்சிக்கு வந்தோம்னா சுழற்சி முறையில நாங்க ஆளுங்களை போடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னோம். சுழற்சி முறைக்கு நாங்க கொண்டுட்டு வருவோம், அதை எட்டு மணி நேரமா மட்டும்தான் வேலை வாய்ப்பு கொண்டுட்டு வருவோம்னு சொன்னோம். சட்டத்தை தடுக்கணும்னா இது போன்ற வழிமுறைகள் மட்டும்தான் முடியும். ஒரு நிறுவனத்துல பணிபுரியும் போது ஒரு ஊழியருக்கு மனபாரம் இருக்கக்கூடாது, மன உளைச்சல் இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு எட்டு மணி நேரம் கொடுத்துட்டு அடுத்த ஷிப்டுக்கு அடுத்த ஆளை வர வச்சுட்டு ஒரு உற்பத்தியே உயர்த்தக்கூடிய அளவுக்கு யோசிக்கக்கூடிய ஒரு நிறுவனங்களால் முடியும் போது இந்த அரசாங்கத்தால என் நாட்டுல ஒரு குற்றம் நிகழக்கூடாது, குற்றம் இல்லாத சமூகமா இருக்கணும்னா சுழற்சி முறையில இருந்தாதான் காவல்துறை பணி சுமை இல்லாம அவங்க வேலை செஞ்சாதான், சுதந்திரமா இருந்தா மட்டும்தான் நாட்டுல எந்த குற்றமும் நடக்காதா அப்படின்னு சொல்லிட்டு எண்ணம் இருந்ததுன்னா சுழற்சி முறையில போடுவாங்க. அந்த சிந்தனை நாம் தமிழர் கட்சியை தவிர வேற எந்த கட்சிக்காரங்களும் கிடையாது. சுழற்சி முறையில நம்ம காவல்துறை எப்போ கொண்டுட்டு வரமோ அப்பதான் இந்த குற்ற சம்பவங்கள் குறையும். மது குடிச்சதாகட்டும், மின்சார கட்டணம் உயர்ந்தாகட்டும், இதுக்கு முழு முழு பொறுப்பு திமுக அரசு. ஸ்டாலின் ஐயா ஒரே வார்த்தை சொல்வார், இதை நான் ஏத்துக்கிறேன், உங்களை விட்டா வேற யார் ஏத்துப்பா, இந்த நாட்டு மக்களை நான் வழி நடத்துறேன்னு சொல்லிட்டு எல்லாருக்கும் காசை கொடுத்து சாராயத்தை கொடுத்து ஓட்டை வாங்கிட்டு எங்க குடிமக்களை எல்லாரையுமே சாவடிச்சுட்டு நீங்க அரசியல் அதிகாரத்தை கைப்பற்றுறதுக்கு நீங்க மட்டும்தான் பொறுப்பேற்றுக்க முடியும். அதுக்கு வெறும் நஷ்ட ஈடா வெறும் பத்து லட்சம் கொடுக்குறீங்க. அதே கள்ளச்சாராயத்தை வாங்கியாந்து உங்களுடைய தலைமுறை வழி வழியா வர சன்னதிகள் எல்லாருக்கும் நாங்க குடிக்கிறோம், ஒவ்வொரு கோடி கொடுக்குறோம். திமுக அமைச்சர்கள் எல்லாருமே சேர்ந்து ஒரே குடிச்சிட்டு பத்துருங்க, இந்த நாடு முன்னேறிடும், இந்த நாட்டு மக்களும் முன்னேறிடுவோம். இளைய சமுதாயங்களுக்கு வேலை வாய்ப்பு இல்லை, அதை பத்தி சிந்திக்கிறதுக்கு துளி கூட எண்ணமும் கிடையாது. மதுராந்தகம் ஏரியை தூர்வாரம் தூர்வாரம் சொல்லிட்டு பல வருஷமா தூர்வாரிட்டு இருக்கீங்க. அதுக்கு மூணு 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 போகம் விளையக்கூடிய மதுராந்தகம் ஏரியில தூர்வார பணி நடைபெறுது. இந்த நாள் வரைக்கும் தூர்வாராம தண்ணி மொத்தம் திறந்து விட்டு வீணா போகுது. ஆனா அந்த வாழக்கூடிய ஒரு இருக்கக்கூடிய பகுதி விவசாயிகளுக்கு ஒருத்தவங்களுக்கு கூட நஷ்டஈடு கொடுக்க முடியாது. கள்ளச்சாராயம் குடிச்சு செத்த போனவங்களுக்கு பத்து லட்சம் பத்து லட்சம் கொடுக்கறது மட்டும் முன் வருது. விவசாயிகளுக்காக ஒரு விவசாய குடோனை கட்ட முடியல, நெற்கொள்முதல் நிலையங்களை கட்ட முடியல, அதை பராமரிக்க முடியல, விவசாயிகள் இருக்கக்கூடிய பிரச்சனையை பார்க்க முடியல, மாணவர்கள் சரியா போயிட்டு வர்றதுக்கான பேருந்துகள் எப்போ மகளிர்கள் இலவசமாக சொன்னீங்களோ அன்னையில இருந்து ஒரே ஒரு மகளிர் கூட சுயமரியாதை நடத்தப்படல, இழிவா பேசப்படுறீங்க. மகளிர் ஊக்கத்தொகை தந்துன்னு சொல்லிட்டு அமைச்சர் சொல்றாரு இந்த மாதிரி இப்ப எம்பியா நின்னு ஜெயிச்சுட்டாரு, நீங்க போடுற மேக்கப் அனைத்துமே நாங்க கொடுத்த ஆயிரம் ரூபாய், இவ்வளவு கீழ்த்தரமா பேசிட்டு சுயமரியாதை அமைப்புனால நாங்க கட்டமைச்சோம் அப்படின்னு திமுக அரசு சொல்லுது. இதையும் நம்பி நம்ம மக்கள் வாக்கு செலுத்துறோம்னா கீழ்த்தரமானவங்க திமுக அதிமுகவுல நம்ம தான், நம்ம மக்கள் தான் மாறணும். சாதிய படுகொலை அதிகரிச்சிருச்சு, இதுக்கு காரணம் சொல்றாங்க செத்தவங்க எல்லாம் தலித்து சாவடிச்ச இழிவான சொல்லு இல்லையா, கீழ்த்தரமான சொன்ன இல்லையா? இதுக்கு ஒரு அண்ணன் எடுத்து போராட்டம் பண்ணாருன்னா அவர் கூட போகாதீங்கன்னு சொல்லிட்டு கூட்டணி கட்சியில இருக்கிறதுனாலயே புனித தூதராக பாக்குறீங்க. நீங்க ஒரு குற்றம் சம்பந்தவன குற்றவாளிய புனித தூதராக போராடுறீங்க. என் மக்களுக்காக ஈழத்துல தனி நாடு வேண்டி கொட்ட ஒரு புனித தூதரை தலைவனா ஏத்து நிக்கிற நாங்க போராடுறது தான் நல்ல வழி போராட்டம். அனைத்து மக்களுக்குமே நல்வழி என்பது அந்த மன்னன் எவ்வழி இருக்கானோ அவ்வழிதான். அந்த வழியில இருக்கணும்னா அடுத்த முறை நீங்க நாம் தமிழர் கட்சிக்கு வாக்கு செலுத்த விட்டா வேற வழியே கிடையாது. இருக்கிறது இறுதி வாய்ப்பு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தான். நீங்க மீண்டும் மீண்டும் திமுக தான் ஆட்சி கை கொடுப்பீங்கன்னா திரும்ப திரும்ப கள்ளச்சாராயம் காசப்பட்டுட்டு தான் இருக்கும், அங்கங்கே கொலைகள் நடக்கப்பட்டு தான் இருக்கும், ஜாதி வன்கொடுமைகள் இருந்துட்டு தான் இருக்கும். இது மொத்தத்தையும் புரட்டி போடனா மக்களாகிய நம்ம எல்லாருமே புரட்சிக்கு தயாராகணும். அது இருபத்தி ஆறு நோக்கி பயணிப்போம். இப்போதும் எப்போதும் நாம் தமிழர் கட்சி மக்களோட பயணிக்கும், அறவழி போராட்டங்கள் எடுக்கும், மக்களுக்கான நல்வழி திட்டங்களை எப்போதும் உங்களுக்காக எடுத்துக்கொண்டு வருவோம். நாம் தமிழர்.